பாதாள உலகக்குழு தலைவர் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்கள் அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கைது செய்யப்பட்ட அவர்கள் தற்போது இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் கைது செய்யப்பட்ட நாள் முதல் இதுவரையில் இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள், அவர்கள் கூறிய தகவல்கள் மற்றும் சுவாரஸ்யமான பல அம்சங்களை இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். கெஹெல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்து, பானதுரை நிலாந்த ஆகிய மூன்று சந்தேக நபர்கள் இந்தோனேஷியாவில் இருப்பதாக சர்வதேச புலனாய்வு தரப்பு இலங்கைக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் அவர்களை கைது செய்வதற்காக இலங்கையிலிருந்து இரண்டு அதிகாரிகள் அங்க போறாங்க. அவங்க யாருன்னு சொன்னா ரொஹான் ஒலுகல்ல, மஹிந்த ஜெயசுந்தர ஆகிய இரண்டு அதிகாரிகள் இந்தோனேஷியாவுக்கு போறாங்க. அங்க போய் தான் இந்த ஆறு பேரையும் கைது செய்யறாங்க. உண்மையிலே இந்த ஆறு பேரையும் கைது செய்வதற்காக அவர்கள் போகவில்லை. மூன்று சந்தேக நபர்கள் தொடர்பாகத்தான் அவர்களுக்கு தகவல் கிடைத்திருக்குது. அதுல கெஹெல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்து, பானதுரை நிலாந்த ஆகியோரை கைது செய்வதற்காகவே இந்த அதிகாரிகள் அங்க போறாங்க. இப்படி போன அதிகாரிகள் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரிகள் போலீசாரோடு சேர்ந்து இவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கும் போது இந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் யாசகர்களை போல் வீதிகளில் அங்கும் இங்குமாக திரிந்து இவர்கள் எங்கிருக்கின்றார்கள், எங்கே போகின்றார்கள், எங்கே வருகின்றார்கள் போன்ற தகவல்களை திரட்டியிருக்கிறாங்க. அப்படி திரட்டி அவர்களை பின்தொடர்ந்து சென்றுதான் இந்த ஆறு சந்தேக நபர்களையும் கைது செய்திருக்கிறாங்க. ஏற்கனவே நான் கூறினேன், மூன்று சந்தேக நபர்களை கைது செய்வதற்காகத்தான் இவங்க போனாங்கன்னு சொல்லி. ஆனா ஆறு சந்தேக நபர்கள் எப்படி கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு நாம பார்க்கலாம். அதாவது இந்த கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்கள் இந்தோனேஷியாவில் ஜகர்த்தா நகரில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதியில தான் தங்கி இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்த போது போலீசார் இந்தோனேஷியாவுக்கு வந்திருப்பது அவர்களுக்கு தகவலாக போய் சேர்ந்திருக்கு. அதன் காரணமாக அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்று வேறொரு இடத்திற்கு செல்வதற்காக அவங்க முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க இருந்த இடத்துக்கும் அவங்க கடைசியா பிடிப்பட்ட இடத்துக்கும் இடையில் எட்டு கிலோமீட்டர் தூரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு சென்ற போது போலீசார் அவர்களை பின்தொடர்ந்திருக்காங்க. இப்படி போலீசார் பின்தொடர்ந்து வந்த காரணத்தால அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இந்த எட்டு கிலோமீட்டர் தூரத்தை சென்றடைகிறதுக்கு கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் அந்த நகரத்தை சுற்றி திரிந்து கடைசியாகவே அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. ஏன்னு சொன்னா போலீசாருடைய கவனத்தை திசை திருப்பி அவங்க கையில சிக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க இப்படி மிச்சம் தூரமா சுத்தி அந்த இடத்துக்கு போனதா சொல்லப்படுது. பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாலும் கடைசி நேரத்துல போலீசாரின் வலையில் அவங்க சிக்கினாங்க. கெஹெல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்து, பானதுரை நிலாந்த ஆகிய மூவரையும் கைது செய்ய சென்ற போலீசார் அவர்களுக்கு மேலதிகமாக பெக்கோ சமான், தெம்பிலி லஹிரு மற்றும் பெக்கோ சமானின் மனைவி ஆகிய ஆறு பேரை கைது செஞ்சாங்க. இந்த இடத்துல தான் முக்கியமான சில விடயங்கள் நமக்கு கிடைக்கப்படுது. அவர்கள் கைது செய்யப்பட்ட போது கெஹெல்பத்தர பத்மே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இன்னும் இரண்டு நாட்கள் நீங்க தாமதமா வந்திருந்தா எங்களுடைய வாளை கூட உங்களால் பிடித்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னதா ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்படி சுவாரஸ்யமான இன்னும் நிறைய அம்சங்கள் காத்திருக்கின்றன. இவர்கள் கைது செய்யப்படுறதுக்கு முதல்ல இலங்கையிலிருந்து இரண்டு போலீசார் அங்கு வந்திருப்பதற்கான தகவல் அவர்களுக்கு போயிருக்குது. அதை அவங்க சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் இங்கு வந்திருப்பது எங்களுக்கு தெரிய வந்தது, ஆனா நீங்க இந்தோனேஷியாவில் வைத்து எங்களை கைது செய்வீர்கள் என்று நான் கொஞ்சம் கூட நம்பல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கவலையா தெரிவித்திருக்கிறாரு. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கெஹெல்பத்தர பத்மே இருபதுக்கு மேற்பட்ட நாடுகளில் இருந்திருக்கிறாரு. அப்படி இருந்த போது எந்தவித இடையூறும் இல்லாம பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாடா இந்தோனேசியா இருந்ததாகவும், இலங்கையில கைது செய்யப்பட்டாலும் இந்தோனேசியாவில கைது செய்யப்படுவோம் அப்படின்னு சொல்லி நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இலங்கையிலிருந்து இந்த இரண்டு அதிகாரிகள் இந்தோனேசியாவுக்கு போனது அந்த அதிகாரிகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு கூட தெரியாதான். அப்படி இருக்கும் போது எப்படி கெஹெல்பத்தர பத்மேவுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தா, போலீசாருக்குள்ளிருந்தும் கூட அவர்களுக்கு தகவல் போயிருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் இப்போது வெளிவந்திருக்குது. அப்படின்னா அந்த கருப்பாடு யாரு அப்படின்றது வெகு விரைவில் வெளிவரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரி, இப்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கடந்த சனிக்கிழமை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். இப்படி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட போதும் கூட முக்கியமான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. அதாவது கெஹெல்பத்தர பத்மே வெளிநாட்டில் இருந்த போது இலங்கையில் இருந்த குற்றப்புலனாய்வு அதிகாரி ஒருவருக்கு தொலைபேசி மூலமாக அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறாரு. அவர் யாருன்னு சொன்னா லிண்டன் த சில்வா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரிக்கு தொலைபேசி மூலமா அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறாரு. அந்த நபரை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல கெஹெல்பத்தர பத்மேக்கு அமைஞ்சிருக்குது. அப்படி அந்த லிண்டன் த சில்வா என்ற அதிகாரியை கெஹெல்பத்தர பத்மே சந்தித்த போது அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இந்த அதிகாரியத்தானே நம்ம அச்சுறுத்தணும் அப்படின்னு அவர் அதிர்ச்சியில் அவரை பார்த்திருக்கிறாரு. அந்த சந்தர்ப்பத்துல தம்பி எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு அந்த அதிகாரி அவரை நோக்கி கேட்டிருக்கிறாரு. சார் மன்னித்துக் கொள்ளுங்க, எங்களிடமிருந்து உங்களுக்கு தவறு நடந்து விட்டது, உங்களோடு கொஞ்சம் நான் தனியாக பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கெஹெல்பத்தர பத்மே அந்த அதிகாரி கிட்ட சொன்னதாகவும், சரி சரி பேசலாம் அப்படின்னு அந்த அதிகாரி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து சென்றதாகவும் கூட சொல்லப்படுது. இப்படி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது. இந்த சுவாரஸ்ய சம்பவங்களுக்கு மேலதிகமாக பல்வேறு முக்கியமான தகவல்கள் தற்போது படிப்படியாக வெளிவந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விசாரணையினுடைய மேலதிக தேவைகளுக்காக பல்வேறு தகவல்களை வெளிவிடாமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அதாவது ஏற்கனவே அரசியல்வாதிகளுக்கும் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள குழுக்களுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. உண்மையிலே கெஹெல்பத்தர பத்மேவை எடுத்துக்கொண்டால் அவர் கம்பஹா மாவட்டத்தை மையமாக கொண்டு செயற்பட்டு வந்த ஒரு நபர். எனவே கம்பஹா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு அரசியல்வாதிக்கும் அவருக்கும் இடையில் நெருக்கமான தொடர்பு இருப்பதாக கடந்த காலங்களில் சொல்லப்பட்டது. அவர் கடந்த காலங்களில் அமைச்சு பதவி வகித்த ஒருவர் எனவும் தற்போது அவர் பாராளுமன்றத்தில் இல்லை எனவும் கூட சொல்லப்படுகின்றது. அந்த அரசியல்வாதி யார் என்பது கூட வெகு விரைவில் வெளிவரக்கூடிய சாத்தியம் இருக்குது. அது மாத்திரமல்லாம இந்த கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள குழு உறுப்பினர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் தொடர்பாக தனியான விசாரணை ஒன்று நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது அவர்களுடைய சொத்துக்கள் அவர்களது பெயரில் இருக்கிறதா அல்லது அரசியல்வாதிகளுடைய பெயர்களில் இருக்கிறதா அல்லது வேறு பினாமிகளின் பெயர்களில் இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இப்படி பல்வேறு தகவல்கள் படிப்படியாக வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் மற்றொரு முக்கியமான ஒரு தகவலும் கூட வெளியாகி இருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, கடந்த காலங்களில் இலங்கையில் பாரிய அதிர்வலையை ஏற்படுத்தும் வகையிலான ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியது. அதாவது கணேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற பாதாள உலக குழு தலைவர் ஒருவர் நீதிமன்றத்திற்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் கைது செய்யப்பட்டார். ஆனால் அதற்கு உறுதுணையாக இருந்த இசாரா செவ்வந்தி எனப்படுகின்ற பெண்மணி இதுவரையிலும் தலைமறைவாகி இருக்கின்றார். அவரை கைது செய்ய முடியாமல் போலீசார் இருக்கின்றார்கள். அந்த சந்தேக நபர் துபாயில் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த தகவலை கூட கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கெஹெல்பத்தர பத்மேவிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இப்படி படிப்படியாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் மேலும் பல முக்கிய நபர்கள் எதிர்காலத்தில் கைது செய்யப்படலாம். அதிலே பிரபலமான அரசியல்வாதிகள் கூட கைது செய்யப்படலாம் என்ற சந்தேகம் இருக்கின்றது. எனவே இது போன்ற மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.